கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்களுடைய நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு கரூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்று தொடங்கப்படுகின்ற இந்த விளையாட்டுப் போட்டி டிசம்பர் மாதம் இறுதி வரை மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் இன்று சிலம்பம் போட்டி தொடங்குகின்றன. கபடி, வாலிபால், கிரிக்கெட் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகின்றன. கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகளை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் அவர்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்று விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்று கரூருக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் தொடர்ந்து மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய நல்லாசியோடு கரூர் மாவட்டத்தில் விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெறுவதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மாண்பு முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி, கல்லூரி அளவிலான விளையாட்டுப் போட்டிகளும், மாண்பு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அனைத்து இள வீரர்கள், வீராங்கனைகள் பங்கு பெறக்கூடிய விளையாட்டுப் போட்டிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. எனவே நடைபெறுகின்ற விளையாட்டுப் போட்டியில் கரூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய வீரர்கள், வீராங்கனைகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த போட்டியிலே பங்கேற்கின்றார்கள். வரை இந்த அனைவரையும் கரூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்போடு வரவேற்கின்றேன். ஒட்டு மொத்தமாக இந்த விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெறுகின்ற வீரர்கள், வீராங்கனைகளுக்கு நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இரண்டு பிரிவுகளையும் சேர்த்து நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் பரிசுகள் வழங்கப்படுகின்றன.
ஆனா பீகாரை போலன்னா தமிழகத்தை நாங்கள் வெல்வோம்னு சொல்லி ம- முதலமைச்சர் மோடி நேற்று ஒரு பேட்டி.
ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். அவங்க கட்சியினுடைய கருத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்பு முதலமைச்சருடைய திட்டங்கள், மாண்பு முதலமைச்சருடைய சாதனைகள் ஒட்டுமொத்தமாக ஏழை எளிய அடித்தட்டு மக்களுடைய நலன் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி வருகின்றார்கள்.
Two, one, two.
எனவே தமிழ்நாடு பொறுத்தவரை இது திராவிட மண். தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்திருக்கின்ற இந்த திராவிட மண்ணில் தொடர்ந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும். திமுக தலைமையிலான கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும். எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவியேற்பார்கள். வேற ஏதாவது?
வெண்ணமலை கோயில் இஷ்யூ வந்து பெரிய இதாகிட்டு இருக்கு.
நாள் ஆறு நாள் தொடர்ந்து உலா வருவாங்க.
அதாவது சில அரசியல் கட்சிகள், குறிப்பா கடந்த ஐந்து ஆண்டுகள் முந்தைய ஆட்சியில் இருந்தவர்கள், அவர்கள் செய்த தவறு இன்று பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகி வெண்ணமலை கோயில் நில பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண முடியாத அளவிற்கு ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மிக தவறாக பல்வேறு குளறுபடிகளோடு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்களால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை எந்த ஆட்சியில் பிறப்பிக்கப்பட்டதோ, எந்த ஆட்சியில் நீதிமன்றத்தினுடைய அங்கு தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள் குளறுபடிகளாக தாக்கல் செய்யப்பட்டதோ, அவர்களே அந்த பகுதி மக்களை சந்தித்து ஏதோ மீண்டும் அவர்கள் வந்தால் அவர்களை காப்பாற்றுவதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினெட்டு பத்தொன்பதில் வந்த அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இன்று வரை அந்த மக்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லாத அளவிற்கு மாண்பு முதலமைச்சருடைய நல்லாசியோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றோம். இப்பொழுது நீதிமன்றம், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், வருவாய்த்துறை அலுவலர்கள் என தொடர்ச்சியாக பல்வேறு உத்தரவுகளை அவர்கள் மீது பிறப்பித்து வரக்கூடிய சூழலில் நீதிமன்றத்தினுடைய உத்தரவினால் இந்த சூழல் ஏற்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே கடந்த ஆட்சியில் அது ஐந்து பிரிவுகளாக கோயில் நிலத்தில் குடியிருப்போர் ஏற்கனவே அரசின் மூலம் அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டு மீண்டும் அந்த இடங்கள் கோயிலுடைய பெயருக்கு மாற்றம் செய்யப்பட்டவர்கள், இந்த ஆவணங்கள் எல்லாம் கடந்த அதிமுக ஆட்சியில் அறநிலையத்துறை மற்றும் வருவாய்த்துறையின் சார்பாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குளறுபடிகள், அதனால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகள் மொத்தம் ஐந்து வகையான பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மூன்றாவது பிரிவிற்கு உச்ச நீதிமன்றம் சென்று அந்த பகுதி மக்களுடைய உதவிகளோடு அவருடைய தேவைகளை நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு மூன்றாவது பிரிவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான தீர்ப்பு தீர்ப்பு பெற்று அவர்கள் அந்த தீர்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்திருக்கின்றோம். இப்பொழுது நான்காவது பிரிவில் இருக்கக்கூடியவர்களும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு தயாராகி இருக்கின்றார்கள். இன்னும் இரண்டொரு தினங்களில் அந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள். எனவே அரசை பொறுத்தவரை அந்த பகுதி மக்களுக்கு, குடியிருக்கின்றவர்களுக்கு ஒரு சுமூக தீர்வு ஏற்பட வேண்டும் என்பதுதான் அரசினுடைய நோக்கம். ஆகையால் அரசை பொறுத்தவரை நான் இப்பொழுதும் சொல்கின்றேன், தெளிவாக சொல்கின்றேன், ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக அந்த பகுதி மக்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்களை பெற்று அதன் மூலம் ஆராய்ந்து யாருக்கெல்லாம் அந்த இடம் சொந்தம் என்பதெல்லாம் மூன்று நான்கு பிரிவில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அரசு அவர்களுக்கான நிலத்தை ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கின்றன. ஆனால் நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்து நடைபெறுவதால் குழு அமைப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும். எனவே அந்த சம்பந்தப்பட்ட மக்களும் சரி அரசும் சரி நீதிமன்றத்தில் அதற்கான முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக வெண்ணமலை பகுதி மக்களுக்கு மனு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் உரிய தீர்வு எட்டப்படுவதற்கு உரிய நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் எடுத்து வருகின்றோம். நல்ல தீர்வு அவர்களுக்கு எட்டப்படும். இதுல அரசியல் செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லை.
யாரோ ஒருத்தர் ரோட்ல போறவன் திருடிட்டு கூட்டத்தோட நின்று திருடம் போறான் திருடம் போறான்னு சொல்றான். அந்த மாதிரி சில பிராடு ஃபோர் டுவெண்ட்டி நானூத்தி நாற்பத்தி ரோட்ல ஜெயிச்சவங்க எல்லாம் ஃபோர் டுவெண்ட்டின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மக்களை சந்திச்சு ஏதோ ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கு இருக்கும்போது செய்யலையா, இனி நாங்க வந்தா திரும்ப நாங்க செஞ்சு கொடுக்குறோம்னு உறுதி சொல்றாங்களாம். அவங்க செஞ்ச குளறுபடி, அவங்க செஞ்ச தவறுகள் இந்த மக்களுக்கு, கரூர் மக்களுக்கு அந்த ஐந்து ஆண்டு காலம் எந்தவித நன்மையும் இல்லாமல் கரூர் வளர்ச்சி பெறாமல் ஒரு சூழல் ஏற்பட்டது. அதை போலத்தான் அந்த வெண்ணமலை பகுதி மக்கள் குடியிருப்பவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்ட காலம் என்று சொன்னால் கடந்த அதிமுக ஆட்சியில் முழுவதுமாக அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு தீர்வு காணக்கூடிய முயற்சிகளை திராவிட மாடல் அரசில் மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு எடுத்து வருகின்றோம். தொடர்ந்து உயர் அதிகாரிகள் மாண்பு முதலமைச்சர் அலுவலகத்தில் அல்லது முதலமைச்சரிடத்தில் சொல்லி உயர் இடத்துல எடுத்து சொல்லி அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறது. உங்களுக்கே தெரியும் அது எப்ப ஆர்டர் போட்டது, நீதிமன்றம் எப்ப உத்தரவு போட்டது, அந்த உத்தரவு போட்டதுக்கு யார் காரணம், யார் ஆவணங்களை தாக்கல் செஞ்சது? அப்ப சூரிய பிரகாசம் ஒரு டிஆர் இருந்தார். அப்ப அறநிலைத்துறையும் அந்த வருவாய்த்துறையும் வருவாய்த்துறை அலுவலரும் சேர்ந்து தாக்கல் செய்த ஆவணங்கள் தான் பல்வேறு குளறுபடிகளால் தாக்கல் செய்யப்பட்ட ஆவணங்கள். இப்பொழுது நீதிமன்றத்தில் ஒரு பெரும் பிழையாக நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான சூழலை உருவாக்கி இருக்கின்றன. எனவே அந்த தவறுகளை சரி செய்வதற்கு, அவர்கள் செய்த தவறுகளை சரி செய்வதற்கு அரசு ஒரு குழு அமைப்பை தயார். அதுவும் முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். எனவே அது நீதிமன்றம் உத்தரவு வழங்க வேண்டும். குழு அமைத்து அவர்களுக்கான நீதிமன்றத்தினுடைய தேவைகள் என்ன, மக்களுடைய கோரிக்கைகள் என்ன, யாருக்கு அரசு நிலம் கொடுக்கிறது, யாருடைய நிலங்களை எடுக்கிறது, இதுதான் அவங்களுடைய தேவை. ஆகையால வந்து நான் இன்னும் கூட கொஞ்சம் தெளிவா சொல்லட்டுமா? யார் கடந்த ஆட்சியில பொறுப்புல இருந்தாங்களோ, யார் கடந்த ஆட்சியில இந்த தவறுகளை செஞ்சாங்களோ, யார் அவர்களை அந்த மக்களை சந்தித்து நாங்கள் வந்தால் காப்பாற்றுகிறோம் என்று சொன்னார்களோ அவர்கள் தான் பின்னணியில் இருந்து அந்த வழக்கை தாக்கல் செய்தவர்களுக்கு பல்வேறு உதவிகளை பல்வேறு வழிகளை உதவிகளை செய்து அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த வழக்கை தாக்கல் செய்தவருக்கு எல்லா வகையிலும் அவர்களுக்கு உதவி செய்து சட்டமன்ற தேர்தலில் ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும், மக்களிடத்தில் ஒரு வெறுப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நான் கேட்கிற அந்த ராதாகிருஷ்ணன் வழக்கு தாக்கல் பண்ணார்ல, கரூர் தொகுதியில மட்டும்தான் கோயில் நிலம் இருக்கா? தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே இல்லையா? ஏன் கரூர் தொகுதியை மட்டும் குறி வச்சு பண்ணணும்? கரூர் தொகுதியில வெண்ணமலையும் கரூரை மட்டும் ஏன் குறி வச்சு பண்ணணும்? அதனுடைய உள்நோக்கம் உங்களுக்கு புரியுதா? யார் வந்து அவங்களுக்கு பின்னணியில் இருக்கா, யார் அவங்களுக்கு பொருள் உதவி செய்யறா, யார் பின்னால் இருந்து இயக்குறா அப்படிங்கிறது அந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கரூர் மக்களுக்கு அது தெரியும், வழக்கு நடத்துறவங்களுக்கு அது தெரியும். ஆகையால் அந்த ராதாகிருஷ்ணனை இயக்கி வரக்கூடியவர்களே கரூரை சார்ந்திருக்கக்கூடிய அதிமுகவினர் தான். அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதும் கடந்த ஐந்து ஆண்டு காலம் முந்தைய ஆட்சியிலே பொறுப்பில் இருந்தவர்கள் தான் அவர்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேவையான உதவிகளை செய்வதோடு வழக்கை தாக்கல் செய்வதற்கான அனைத்து வகையிலும் அவரோடு துணை நிற்கின்றார்கள். ஒரு பக்கம் பிள்ளைய கிள்றாங்க, ஒரு பக்கம் தொட்டில் ஆட்டுறாங்க.
இந்த பக்கம் பண உதவி செஞ்சு வழக்கு தாக்கல் செய்ய எல்லா வேலையும் செய்யறாங்க. இந்த பக்கம் மக்களை சந்திச்சு நாங்க வந்தா உங்களுக்கு தீர்வு காண்றோம்னு சொல்றாங்க. எதற்காக? இந்த சட்டமன்ற தேர்தலுக்காக. ஏதோ இப்படி ஒரு குழப்பத்தை உருவாக்கினால் வாக்குகளை பெற்று விடலாம் என்று நினைக்கின்றார்கள். மக்களுடைய எண்ணம், நம்ம பல ஆண்டுகளா குடியிருக்கிறோம், தலைமுறை தலைமுறையா இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு வாங்கின சொத்து, அதை காப்பாற்ற வேண்டும் என்பது அவருடைய மக்களுடைய எண்ணங்கள். அதை அரசு கூட நின்று, நானும் கூட நின்று நிச்சயமா அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு எட்டலாம். நான் கேட்கிறேன், கரூர் மட்டும்தான் தெரியுமான்னு கேட்கிறேன், இல்ல கரூர் தொகுதி மட்டும்தான் தெரியுமான்னு கேட்கிறேன். தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் இல்லையா, இல்ல வேற எங்கெங்கெல்லாம் இல்லையான்னு கேட்கிறேன் நான். ஏன் அது இங்க மட்டும் குறி வச்சு போறேன்னா அப்ப யார் இயக்குறா, அதை யார் இயக்குவோரோ, அவருக்கு உதவி செய்யறது யாரு? இது எல்லாம் மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். விரைவில் ஒரு நல்ல தீர்வு காணும்.